பிரதமர் வீட்டை முற்றுகையிட்டு ஆம் ஆத்மி கட்சியினரும் கெஜ்ரிவால் பதவி விலக கோரி பாஜகவினரும் போராட்டம் நடத்தியதால் டெல்லியில் பரபரப்பு நிலவியது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். தற்போது அவரை காவலில் எடுத்து அமலாக்கத்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இதற்கு கண்டனம் தெரிவித்து பிரதமர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த ஆம் ஆத்மி கட்சியினர் முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதேபோன்று சிறையில் இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி நடத்துவதை கண்டித்து பாஜகவினர் போராட்டம் நடத்தினர். முதலமைச்சர் பதவியிலிருந்து கெஜ்ரிவால் உடனடியாக பதவி விலக வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். இரு கட்சியினரும் போட்டி போட்டு போராட்டம் நடத்தியதால் டெல்லியில் பரபரப்பு நிலவியது.